ஹாய் கைஸ், இன்னைக்கு டே ஃபைவ் Vlogல நாம எங்கே கிளம்பிட்டேன்னா நெல்லங்காட்டுக்கு தாங்க. நானும் கிட்டத்தட்ட போய் ஒரு அஞ்சு ஆறு நாளைக்கு மேலேயே இருக்கும். அதுக்கப்புறம் நானும் போகவே இல்லை. சரி இன்னைக்கு போய் எவ்வளோ தூரம் தான் வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு நானே கிளம்பிட்டேன். கிளம்புறதுக்கு முன்னாடி எங்கள் வீட்டில் இருக்க கோழிக்கு வேற அரிசி போட்டு போடா வயிறு பசிக்குன்னு சொல்லிட்டு சொல்லிச்சு. சரி அதுக்கும் அரிசியை போட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அரிசியை போட்டோன்னே அதுவும் அப்படியே சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிடுச்சு. அதை கொஞ்ச நேரம் அப்படியே நின்று பார்த்துட்டு அதுக்கப்புறம் சரி நம்ம கிருட்டு கிருட்டுன்னு கிளம்பலாம், கிளம்புனா தான் சீக்கிரம் போயிட்டு வர முடியும்னு சொல்லிட்டு நானே கிருட்டு கிருட்டுன்னு அப்படியே நடந்து போகிற காரணம் பண்ணேன். நானும் நடந்து போயிட்டு இருக்கப்ப தான் எங்கள் அத்தையும் மாட்டுக்கெல்லாம் தீனி அறுத்து வச்சுட்டு இருந்தாங்க, அறுத்து வச்சு கட்டி வச்சுட்டு இருந்தாங்க. அவங்கள்ட்டையும் அப்படியே பேசிட்டு அதுக்கப்புறம் நானும் கிருட்டு கிருட்டுன்னு வந்ததுல நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சு. தோட்டத்துக்கு வந்து பார்த்தோன்னே நானும் சாக்காயிட்டேன். என்னடா ஒரு அஞ்சு ஆறு நாள் தானே வரல, அதுக்குள்ள இவ்வளோ தூரம் வளர்ந்துருச்சா, இன்னொரு பத்து டு ஒரு பதினஞ்சு நாளுக்குள்ள நம்ம நடவு நட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துக்கிட்டே நின்று இருந்தேன். நம்ம நெல் வயல்லே ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கிளம்பலாம்னு சொல்லிட்டு கிளம்புனா மறுபடியும் மனசே வர மாட்டேங்குது. என்னடா இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலான்னு சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கேயே என்ன சரி இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட்டு தான் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் இன்னும் கொஞ்ச நேரம் அங்கேயே சுத்திக்கிட்டே இருக்கலாம்னு சொல்லிட்டு நானும் நெல் வயலை சுத்திக்கிட்டே இருந்தேன். சரி சுத்திக்கிட்டு இருக்கப்ப ஏதாவது நம்ம நெல் பயிருக்கு ஏதாவது பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானும் பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏதாவது கடிச்சுக்கிது போட்டு போயிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, சூப்பராகவே இருக்கு. அதுக்கப்புறம் நானும் அப்படியே நெல் வயலை சுற்றி முடிச்சுட்டு சரி இந்த வழியா போகலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கப்ப தான் நானும் சேத்துல காலை விட்டுருப்பேன். எப்படியோ கரெக்டாக அப்படியே மேனேஜ் பண்ணி நானும் வந்துட்டேன். நானும் சுற்றி பார்த்துட்டு இருக்கப்ப தான் இந்த வயலை வந்து பார்த்தேன். இந்த வயல இன்னும் கொஞ்ச நாள்ல நமக்கு நெல் நட்டிடுவாங்க. நெல் நட்டினதுக்கு அப்புறம் அப்புறம் சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே, கிரீன்லேண்டு மாதிரி ஆயிரும். அப்புறம் அங்கேயும் அதெல்லாமே சுற்றி முடிச்சுட்டு அப்புறம் நானும் கிளம்பி வரப்போ தான் இந்த குட்டை வந்து பார்த்தேங்க. இந்த குட்டை கிட்டத்தட்ட ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு பக்கமாக இருக்கும். ஏன்னா அந்த அளவுக்கு லாங்காகவே இந்த குட்டை வந்து இருக்கும். ஆனால் இந்த குட்டையில் என்ன குளிக்க தான் முடியாது, ஏன்னா நிறைய பாம்பெல்லாமே இருக்கும். அப்புறம் நானும் அந்த குட்டை எல்லாமே அப்படியே சுற்றி பார்த்துட்டு எனக்கும் குளிக்கிற கொஞ்சம் ஆசையாக தான் இருக்கும். ஆனால் குளிச்சா அவ்வளோதான், ஏன்னா உள்ள நிறைய பாம்பெல்லாம் இருக்கும்.
அப்புறம் நானும் இன்னைக்கு இந்த பயணத்தை இதோட முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அங்கிருந்து கிளம்பிட்டேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க. சரி அடுத்த வீடியோல பார்க்கலாம். டாட்டா பாய் பாய். மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சரி அடுத்த வீடியோல பார்ப்போம். டாட்டா.